Hello guys, welcome to our channel. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, ரோஸ் செடி வந்து துளிரே எடுக்கலை. அதுவும் இந்த மழை காலத்தில் என்ன உரம் கொடுத்தா துளிர் எடுக்கும், அதை எப்படி கொடுக்கணும். ஏன்னா அதுக்கு முன்னாடி இப்போ வந்து ஃபுல்லாகவே வந்து எல்லா சைடும் வந்து இந்த புயல் மழை அடித்து வந்து இப்போ தான் விட்டுருக்குது. இப்போ ஓரளவுக்கு எல்லா சைடுமே கொஞ்சம் நார்மலாக ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த மழையில் அடித்ததில் எல்லா செடியுமே ஓரளவுக்கு ஃபுல்லாகவே டேமேஜ் ஆகிடுச்சின்னு தான் சொல்லணும். ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா தெரியும், முக்கால்வாசி செடியில் பார்த்தீங்கன்னா இலையை ஃபுல்லாக கொட்டிக்கிச்சு. அதுலேயும் நம்ம எப்படி மறுபடியும் துளிர் எடுக்க வைக்கிறது, ஓகேங்களா? அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, மண்கலவையை பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்ப்போம். அதுக்கு முன்னாடி மழையால் அந்த செடிங்களுக்கு என்னென்ன டேமேஜ் ஆச்சு, அதுவும் மழையில் பார்த்தீங்கன்னா மழை மட்டும் இல்லை, அந்த புயல்னு சொன்னாங்க, காற்றும் சேர்ந்து அடிச்சதுனால முக்கால்வாசி செடி பார்த்திங்கன்னா அந்த மொக்கோட வெயிட்டோட அந்த பூவோட இருந்ததெல்லாம் உடைக்க ஆரம்பிச்சிச்சு. அது பார்த்திங்கன்னா தெரியும், அந்த தண்ணிக்கு ஈரத்துக்கும் அந்த பூ இருந்த வெயிட்டுக்கும் வந்து சாஞ்சு அந்த கிளைய வந்து உடைய ஆரம்பிச்சிச்சு. எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா தண்ணி அந்த ஜாடியில் அந்த டப்பாவில் நட்டு வச்சுருக்க எல்லா இடத்துலையுமே வந்து தண்ணி வந்து ஃபுல்லாக ஆரம்பிச்சிச்சு. அந்த மாதிரிலுமே அந்த தண்ணியெலாம் எடுத்து ஓரளவுக்கு ஊற்றியாச்சு. அதோட விட்டுருச்சான்னு கேட்டிங்கன்னா அதுதான் இல்லை, ஊருக்குள்ளே ஆறு உடச்சுன்னு ஃபுல்லாகவே தண்ணி உள்ளே பூந்துருச்சு. கிட்டத்தட்ட ஒரு வாரம் பக்கம் எந்த தண்ணியுமே வடியலை. இப்போ தான் ஓரளவுக்கு வந்து நார்மலாக வந்திருக்குது. ஒரு 20 நாள் பக்கம், அதாவது மழை ஸ்டார்ட் ஆனதுலேருந்து செடிக்கு வந்து தண்ணியும் ஊற்றலை, அதுலேருந்து அந்தளவுக்கு மேலேயும் வரலன்னு வச்சுங்களேன். இப்போ ஒரு வாரத்துக்கு அப்புறம் தான் மேலேயே வந்து பார்க்குறதா இருக்குது. ஏன்னா இப்போ தான் ஓரளவுக்கு நார்மலாக இருக்குது. பார்த்தோன்னா முக்கால்வாசி செடி வந்து ஓரளவுக்கு டேமேஜாக தான் இருக்குது. ஒரு சில செடி தான் இருக்குது. இந்த செடியிலையும் வந்து நம்ம இதுக்கு முன்னாடி கொடுத்த உரத்தை வச்சு தான் ஓரளவுக்கு க்ரோத் வந்து அந்த செடியிலையும் வந்து புதுசாக வந்து வர ஆரம்பிக்குது. இந்த உரம் கொடுக்கறதுக்கு முன்னாடி லாஸ்ட்டாக இப்போ ஒரு 3 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ வந்து அப்டேட் பண்ணியிருப்பேன். அந்த உரமே பார்த்திங்கன்னா ஒரு 20 நாளைக்கு முன்னாடி கொடுத்த உரம் தான், 20 நாளைக்கு மேலே தான் இருக்கும். அது அந்த மழையால் அந்த அளவுக்கு கொஞ்சம் அப்லோட் பண்ணுறதுக்கு லேட் ஆகிடுச்சு. அந்த உரம் கொடுத்து ஒரு 10 நாள் சென்று தான் இப்போ நம்ம கொடுக்க போகிற உரம் வந்து இந்த செடிங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்துருந்தது. அது கொடுத்ததுலேருந்து இதில் பார்த்திங்கன்னா தண்ணி சுத்தமாக ஊற்றலை. ஏன்னா இப்போ ஆல்ரெடி மழை காலம் தான் ஸ்டார்ட் ஆகிருக்குது, அதனால் தண்ணி சுத்தமாக ஊற்றலை. மற்ற எந்த ஒரு உரமும் கொடுக்கல. மேக்ஸிமம் இந்த மழை டைமில் சொல்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த தண்ணி மட்டும் தேங்க விடாத பார்த்துங்க, ஓகேங்களா? அந்த வெயிட்டில் வந்து இது கிளைய ஒரு கிளைய சாஞ்சிக்கிட்டு இருக்குது. ஃபுல்லாகவே அந்த அந்த இருக்கிற தழை எல்லாமே கொட்டிக்கிச்சு. இருக்கிற இலை எல்லாமே வந்து அடித்த காற்றுல ஃபுல்லாகவே கொட்டிக்கிட்டு அந்த வெயிட்டு தாங்க முடியாமல் தான் அந்த கிளை எல்லாமே ஒடிகிற அளவுக்கு போயிடுச்சு. அதனால் இந்த மாதிரி முக்கு அதிகமாக இருந்துச்சுன்னா ஒரு குச்சி வச்சு கட்டி விட்டுருங்க. மற்றபடி இந்த மழை காலத்தில், அதாவது இந்த இலை கொட்டுறது இதெல்லாம் சரி பண்ணோன்னா இந்த ஒரு உரம் போதும்னு வச்சுங்களேன். இப்போதைக்கு வந்து இதை நாம் ரெடி பண்ணிலாம் கொடுக்க முடியாது. இதை வந்து கடையிலேருந்து வாங்கி கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஆல்ரெடி நான் முன்னாடியே வாங்கி வச்சது தான், அதாவது சம்மர் சீசன்லேயே வாங்கி வச்சது தான். அது 2 டைமும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம எப்போ வந்து இந்த மாதிரி அதிகமாக தண்ணி வந்து நம்ம தேவையான அளவுக்கு மேலே போகுது இந்த மழை டைமு, அந்த மாதிரி டைமில் வந்து இந்த மாதிரி உரம் யூஸ் பண்ணிக்கலாம். பவுட்ரு ஃபார்மெட்டில் எந்த உரம் கிடைச்சாலுமே யூஸ் பண்ணிக்கங்க.
அப்புறம் வந்து இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் வந்து ரேண்டமாக வந்து இருந்தது ஒரு 3 கமெண்டோட டவுட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒன்று பார்த்தீங்கன்னா, ஆடு கடிச்சதுன்னா திரும்ப வந்து செடி துளுக்குமான்னு கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக வந்து துளுக்கும். அதுக்கேற்ற மாதிரி உரம் கொஞ்சம் கொடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக செடி வந்து மறுபடியும் பழைய மாதிரி துளுத்து வந்துடும். ஏன்னா நானுமே முன்ன ஒரு வீடியோலேயே சொல்லியிருப்பேன், ஒரு 5 செடிக்கு மேலே ஆடு ஏறி ஃபுல்லாகவே வந்து கடிச்சிச்சின்ட்டு. அதை எப்படி நம்ம ரெக்கவர் பண்ணி திரும்ப கொண்டு வந்தது. அப்புறம் செடியில் வந்து அந்த இலை பூச்சி, அப்புறம் அந்த மொட்டில் வந்து ஒரு புழு மாதிரி வந்து அந்த இருக்கிற மொட்டெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்குது. இந்த மாதிரி டவுட்லாம் நிறையா வந்து கமெண்டில் வந்துட்டு இருந்தது. இதுக்கு எல்லாத்துக்குமே தனித்தனியான ஒரு வீடியோ, அதுக்கு என்ன fertilizer யூஸ் பண்ணணும், பூச்சி அந்த புழு வராத இருக்கிறதுக்கும் அந்த பூச்சி வந்து இலை அரிக்காமல் இருக்கிறதுக்கும் என்னென்ன fertilizer யூஸ் பண்ணி அதை ஸ்ப்ரே பண்ணணுன்ட்டு தனியாகவே வீடியோ வந்து மேக் பண்ணி போட்டிருக்கு சேனலில். கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். அதை யூஸ் பண்ணிங்கனாலே நல்ல ஒரு ரிசல்ட் வரும். ஓகேங்களா? இது இல்லாமல் தனித்தனியாக, அதாவது ஒவ்வொரு அந்த பூச்சி, அப்புறம் அந்த மொட்டில் வர புழு, இல்லை செடி வந்து க்ரோ ஆக இருக்குது. அப்புறம் இன்னொரு கமெண்டும் வந்து இருந்தது, வந்து ஸ்டெம்முலேருந்து காஞ்சிட்டே வருது. அது வந்து ஒரு 2 ரீசனாக தான் இருக்கும். ஒன்று வந்து வேர் பூச்சி வந்தால் அந்த மாதிரி காஞ்சிட்டு வரும். இல்லைனா வந்து தண்ணியில் வந்து ஈரப்பதம், அந்த மண்ணோட ஈரம் வந்து அதிகமாக இருந்தாலுமே காயும். அப்படி இல்லைன்னா அந்த ஃபங்கஸ் அட்டாக் மேலேருந்து அந்த ஸ்டெம்மு காஞ்சிட்டு வந்ததுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஃபங்கஸ் அட்டாக் வரும். அதுக்கு மேக்ஸிமம் மேலேருந்து காஞ்சிட்டு வருதுன்னா அந்த எதோட காஞ்சிட்டு வருதோ அந்த ஸ்டெம்மை வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு அதில் இந்த மஞ்சள் தூள் அந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அந்த காஞ்சது வந்து கீழே இறங்காமல் இருக்கும். ஓகேங்களா? மேக்ஸிமம் வந்து இந்த மழை காலத்தில் வந்து தண்ணி வந்து அதிகமாக அந்த தொட்டிலேயோ மண்ணுலேயோ சேராமல் வந்து பார்த்துங்க. மேக்ஸிமம் வந்து தண்ணி ட்ரைனேஜ் ஹோல் செக் பண்ணிங்க. அதே மீறி தண்ணி மழை டைமில் இருந்துச்சுன்னா அதை வடிகட்டி விட்டு நல்லா வெயில் டைமில் எடுத்து வச்சுருங்க. வெளில கொஞ்சம் மண் வந்து ட்ரைனஸாக இருக்கணும். இப்போ இந்த உரம் கொடுக்க போக பற்றி பார்ப்போம். அந்த மண்கலவையை பற்றியும் அதை நான் பார்ப்பேன்னு சொல்லியிருந்தேங்களா, அதில் வந்து இந்த கம்பேரிஷன்லேயே இதில் காட்டலாம். ஓகேங்களா? இந்த மண் நம்ம சாதா ஒரு விதை போட்டு அந்த சங்குப்பூ வச்ச மண்ணுக்கும் நம்ம நார்மலாக ரோஸ் செடி வச்சுக்கிற மண்ணுக்கும் க்ரோத் எப்படி இருக்குதுன்னுட்டு. ஏன்னா ரெண்டுமே ஒரே இடத்துல தான் இருந்துச்சு. இந்த மண் வந்து சீக்கிரமாக அந்த ட்ரை ஆகி காஞ்சிரும். அந்த மண் ஈரத்தை கொஞ்சம் அதுக்கு அந்த செடிக்கு தேவையான ஈரத்தை வந்து அப்சர்வ் ஆகி உள்ளே வச்சுருக்கும். இதை தவிர்த்து வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சப்போஸ் கமெண்டில் ரிப்ளை பண்ண முடியலனாலும் தனியாக செப்பரேட்டாக ஒரு 4-5 கமெண்ட்ஸ் இருந்தோடனே அதுக்கு தனியாகவே ஒரு வீடியோ வந்து போட்டுடலாம். ஓகே, இப்போ வந்து இந்த மாதிரி துளிர் எடுக்க வைக்கிறது எப்படின்றது ஃபஸ்ட்டு வந்து இது மண்கலவையிலேருந்தே ஆரம்பிக்கலாம். மண்கலவையை பற்றி வீடியோ ஆல்ரெடி டீட்டெயிலாக போட்டேன். நான் முன்னே சொன்ன மாதிரி இந்த மண்கலவை உங்களுக்கு இந்த மண்கலவையை பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். அதாவது இவ்வளோ மழை பெஞ்சுமே ஒரு 2 நாள் வெயிலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து மண் இறுகி போயிருக்கு. ஓகேங்களா? இது இந்த சங்குப்பூ செடி, இது தனியாக வச்சது. இது பார்த்திங்கன்னா நம்ம ரோஜா செடி அந்த ஜாடியில் வச்சுருக்கு. இதோட மண் பார்த்திங்கன்னா இன்னுமே ஈரமாக தான் இருக்கும். இன்னும் சொல்ல போனீங்கன்னா அந்த 2 வாரமாக மேலே வராததுனால அந்த ஒரு மாதிரி மண் கிளறி விடாத இருக்கிறது, பாசை பிடிச்சி போன மாதிரியே இருக்கும் அந்த மண்ணில் ஈரப்பதம் அதிகமாக இருக்கிறதுனால.
அதனால் ஃபஸ்ட்டு நீங்கள் எந்த உரம் கொடுத்தாலுமே செடி வந்து ஃபஸ்ட்டு வைக்க பார்த்து எந்த மண்கலவை வைக்கிறீங்க அதை பொறுத்து தான் அந்த செடியோட க்ரோத்தே வந்து இருக்கும். உங்களை எல்லா நாளும் நீங்கள் வந்து இப்போ கரெக்டாக பார்த்தா அந்த தண்ணி ஊற்றி விட்டுட்டு தான் இருந்தாலுமே மண் வந்து இறுக ஆரம்பிச்சிருச்சுன்னா வேர் வந்து சரியாக கீழே இறங்காது. அதனால் மண்கலவையை வந்து கொஞ்சம் கவனம் எடுத்து ஃபஸ்ட்டு நட பார்த்தே அந்த மண்கலவையை வந்து சரி பண்ணி நட்டுருங்க. மண்கலவையை பற்றி இந்த வீடியோவில் சொன்னால் வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போகும். அதனால் அதுக்கு போட்டுக்கிற தனியான வீடியோ வந்து நான் மேலே ஐகார்ட்லேயும் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், அதை வந்து பாருங்கள். மண் வந்து இந்த அளவுக்கு நல்லா பொல பொலன்னு இருக்கணும். அதனால தான் ஒரு 2 நாள் பக்கம் வெயிலில் விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த உரத்தை போடலான்னு வந்திருந்தேன். இந்த கிண்டி வரம் பார்த்தீங்களா, மண் ஆனால் உள்ளே ஈரப்பதமாக தான் இருக்குது. இந்த அளவுக்கு ஈரப்பதம் மெயின்டைன் ஆனாலே செடி வந்து நல்லாவே க்ரோத் வரும். அதாவது இதுக்கு அதிகமாகவும் போக தேவையில்ல, இதுக்கு கம்மியாகவும் போக தேவையில்ல, சரிங்களா. இந்த இப்போ இந்த செடியை கிளற பார்த்து உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வந்து படிய விடாதீங்க, அந்த மண் வந்து இறுக்கமாக விடாத இந்த அளவு ஈரப்பதத்தில் மெயின்டைன் பண்ணிங்கன்னா செடியோட க்ரோத் வந்து நல்லாவே இருக்கும். இதுக்கு நம்ம யூஸ் பண்ண வரோம்னு பார்த்தீங்கன்னா டிஏபி. இது பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக அந்த உரக்கடையில் விற்கிற டிஏபி இல்லை, இது தனியாக கெமிக்கல் இல்லாத டிஏபி, அதாவது ஆர்கானிக் டிஏபின்னு சொல்லுவாங்க. இதை பற்றி ஆல்ரெடி டீட்டெயிலாகவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இது வந்து எல்லா செடிக்குமே, அதாவது நம்ம பூச்செடிக்குன்னு மட்டும் இல்லை, நம்ம காய்கறி செடி அந்த மாதிரி எல்லா செடிகளுக்குமே இந்த உரத்தை வந்து யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா. இதை பற்றி ஆல்ரெடி யூஸ் பண்ணி ஒரு டீட்டெயிலான வீடியோ பண்ணி இப்போ நாம் இது கொடுக்குறதுக்கான காரணம்னு பார்த்தீங்கன்னா மழை டைமில் நம்ம வந்து எந்த உரமும் ரெடி பண்ண முடியாது. அதுவும் இல்லாமல் மழை மட்டும் இல்லை, புயலும் சேர்த்து அடிச்சதுனால எந்த ஒரு உரமும் ரெடி பண்ண முடியாது. அதனால் இப்போதைக்கு வச்சிருக்கிற உரத்தை இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது மட்டும் தான் யூஸ் பண்ணலாங்க. ஏன்னா நீங்கள் கெமிக்கல் யூஸ் பண்ணால் நீங்கள் அந்த டிஏபி கூட யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணுற அளவு மட்டும் இந்த மாதிரி கம்மியாக எடுத்து யூஸ் பண்ணுங்கள். செடியோட ஹைட்டு அந்த செடியோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி சின்னதாக ஒரு 10 பால்லேருந்து ஒரு 12 பால்ஸ் மட்டும் அந்த சின்ன சின்னதாக ரவுண்டு இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து ஒரு 10லேருந்து 12 மட்டும் எடுத்து யூஸ் பண்ணுங்கள். கம்மியாக யூஸ் பண்ணி ஒரு 10 நாள் கழிச்சு மறுபடியும் ரெண்டாவது டைம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அதிகமாக யூஸ் பண்ணிட்டிங்கன்னா செடி வந்து காயறதுக்குமே வாய்ப்பு இருக்குது. அதனால் லிமிட்டாக யூஸ் பண்ணிங்க. இதுக்கப்புறம் ரெண்டாவது வந்து உரம் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 15 நாளைக்கு அப்புறம் தான் கொடுக்க போகிறோம். ஓகேங்களா. அடுத்த மழை எப்போ வரும்னு தெரியல. அது மழைலாம் வந்து முடிஞ்சதுக்கப்புறம் செடியோட கண்டிஷன் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதுக்கு என்ன மாதிரி உரம் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்துட்டு தான் அடுத்த உரம் கொடுக்க போகிறோம். அதனால் மேக்ஸிமம் இந்த ஒரு உரமே கொடுங்க. செடி வந்து புதுசாக துளிர் எடுக்கும். ஏன்னா அடித்த காற்றுல எல்லா இலையுமே கொட்டிகிட்டு இருக்கும். பார்த்திங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். மோஸ்ட்லி ஒரு சில செடியில் தான் ஒரு 2-3 இலை நிற்கும். மற்றபடி எல்லா இடத்துலையுமே ஸ்டெம் மட்டும்தான் நிற்கும். அதனால் இந்த உரத்தை யூஸ் பண்ணி ஃபஸ்ட்டு துளிரை வர வச்சுருவோம். அதுக்கப்புறம் அந்த காற்றடிக்காமல் மழை பெஞ்சால் கூட பிரச்சனை இல்லை. ஓகேங்களா. அதனால் யூஸ் பண்ண பார்த்தா அந்த அளவு மட்டும் கொஞ்சம் பார்த்து யூஸ் பண்ணிங்க. அதே போல் யூஸ் பண்ணிவிட்டு ஒரு 10லேருந்து 15 நாள் வரைக்கும் டைம் கொடுங்க. அப்போ தான் செடி வந்து எந்த கண்டிஷன்லேருந்து மறுபடியும் ரெக்கவர் ஆகி வருதுன்றதை பார்க்க முடியும் நமக்கு. இந்த மாதிரி துளிர் எடுக்கிறது. அது இல்லாமல் வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.